விளமல் என்ற அமைதியான கிராமத்தில் கண்ணன் என்ற வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது செல்வத்தை விட அவரது பணிவு மற்றும் இரக்கத்திற்காக அதிகம் அறியப்பட்டார். மேலும் விருந்தினர்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். அவர்களை குடும்ப உறுப்பினர்களைப் போல நடத்துவார். நாளின் எந்த நேரமாக இருந்தாலும் அவர் தனது கதவுகளை விருந்தினர்களுக்காக திறந்து வைத்திருப்பார். ஒரு நாள் மாலை கண்ணனும் அவர் மனைவி ஆஷாவும் இரவு உணவை முடித்துக் கொண்டிருந்த போது ஒரு வயதான பயணி அவர்கள் கதவை தட்டினார். கையில் ஒரு வாக்கிங் ஸ்டிக்கை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக பயணித்த பயணி சோர்வாக இருந்தார். சிறிதும் யோசிக்காமல் கண்ணன் அவரை வரவேற்று சூடான உணவையும் ஓய்வெடுக்க வசதியான இடத்தையும் அளித்தார். பயணிக்கு உணவளிப்பதில் மட்டும் கண்ணன் நிற்கவில்லை. அவருடன் மகிழ்ச்சியான உரையாடலில் ஈடுபட்டார். அவரது பயணத்தை பற்றி பகிர்ந்து கொண்டார். மிகவும் மகிழ்ச்சியடைந்த பயணி, எனது எல்லா பயணங்களிலும் இவ்வளவு தாராளமாகவும் வரவேற்புடனும் ஒருவரை நான் சந்தித்ததில்லை. என்னை உனது சொந்த குடும்பம் போல் நடத்துகிறாய் என்றார். இரவு வெகு நேரமாகியதால் பயணி புறப்பட தயாரானார். ஆனால் அவர் புறப்படுவதற்கு முன் கண்ணனை நோக்கி, நீங்கள் என்னிடம் கருணை காட்டியுள்ளீர்கள், கடமைக்காக அல்ல, உண்மையான மகிழ்ச்சிக்காக. உங்களைப் போன்றவர்கள் அளவற்ற ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். இன்னொரு ஜென்மத்தில் நீங்கள் நிச்சயமாக சொர்க்கவாசிகளின் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள் என்று கூறினார். புன்னகையுடன் கண்ணன், நான் ஆசீர்வாதங்களையோ வெகுமதிகளையோ தேடவில்லை. என்னை பொறுத்தவரை விருந்தினர்கள் இல்லாத வீடு மகிழ்ச்சி இல்லாத வீடு. என் பாதையை கடக்கும் எவருக்கும் சேவை செய்வதை நான் அதிர்ஷ்டசாலியாக கருதுகிறேன் என்று பதில் அளித்தார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. கண்ணன் தனது மதிப்புகளின்படி தொடர்ந்து வாழ்ந்தார். அவரது விருந்தோம்பல் நன்கு அறியப்பட்டது. மேலும் மக்கள் வியாபாரம் செய்வதற்கு மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தின் அரவணைப்பையும் இரக்கத்தையும் அனுபவிக்க தொலைதூரத்தில் இருந்து வந்தனர். கண்ணன் மறைந்ததும் அவரது விருந்தோம்பலை பற்றி கிராமம் அவரை நினைவு கூர்ந்தது. அவர் மறைந்த போதிலும் அவரது செயல்கள் வாழ்ந்தன. மேலும் பயணி முன்னறிவித்ததைப் போலவே அவரது ஆவி நிச்சயமாக பரலோக மனிதர்களிடையே ஒரு இடத்தை பிடித்தது என்று மக்கள் சொன்னார்கள். செல்விருந் தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான். நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான் என்பதற்கு ஏற்ப கண்ணனின் கதை பிறருக்குச் சேவை செய்வதில் உள்ள மகிழ்ச்சியே ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதையும் இந்த வாழ்க்கையிலும் அதற்கு அப்பாலும் ஒரு கௌரவமான இடத்தை பெறுகிறார்கள் என்பதையும் காட்டியது.